டைமிங் சொல்லல, ஆனால் பாருவன் கமருதீன் செம சம்பவம் பண்ணியிருக்காங்க உள்ள. இவங்க மிக கம்மியான டைமிங்ல இந்த போட்டியை வெற்றி பெறுவாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா டப்பு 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 டப்புன்னு அஞ்சு பாட்டையும் கண்டுபிடிச்சு செம்ம சம்பவம் பண்ணியிருக்காங்க. செம்ம சம்பவம். அவங்களுக்கு நாலு பாயிண்ட் தான் இருக்கு நேத்து. இன்னைக்கு இவங்க ஆல்ரெடி அஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டாங்க, அதுவும் கம்மியான டைம்ல. ஸோ அடுத்து வரப்போற கானா வினோத்தன் டீம் வந்து இதை விட பெட்டரா பண்ணாதான் அவங்களால மேல போக முடியும். பட் இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப அருமையா செயல்பட்டாங்கன்றது உண்மை. அதை வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். பார்வன் கமருதீன் ரெண்டு பேருமே அருமையா செயல்பட்டாங்க. பல இடங்கள்ல இவங்க வந்து ஹுக் ஸ்டெப் போட சொன்னா டம்ஷராட்ஸ் பண்ணிட்டு இருக்க நம்மளால பார்க்க முடியுது. போய் வந்து யானை ஆட்டுக்குட்டி முட்டை முட்டை அப்படின்னு, டேய் ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு பாட்டுல என்னடா ஸ்டெப்பு வரும், அந்த ஸ்டெப்பை போடணும்டா. யானை முட்டை, அதுக்கு பேர் டம்ஷர் ஆர்ட்ஸ்ரா. இங்க ஹுக் ஸ்டெப்பை வச்சு தாண்டா, ஹுக் ஸ்டெப்பை வச்சு தாண்டா நீங்க இது பண்ணணும். இதை வந்து சொன்னோம்னு வைங்க நம்மள பைத்தியக்காரன் வாங்க. அதனால நம்ம அதை பத்தி பேச வேணாம். அதை பிக் பாஸே சொல்லல. ஏன் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா கண்டென்ட் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்றத நம்ம காலையில ஒரு வீடியோ போட்டோம். பாருடைய அம்மா வருது, பாருடைய வீட்டுல இருந்து ஆள் வர்றா அப்படின்னு ஒரு சைடு கண்டென்ட் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு ஏத்தாப்புல இன்னைக்கான வெற்றியாளர் வரணும் அப்படின்னு அவங்க முடிவு செய்யறதுல எந்த தவறும் இல்லை. ஸோ பார்வன் கமருதீன் அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. தாறுமாறு தக்காளி சோறு பண்ணிருக்காங்க. தாறுமாறு தக்காளி சோறு, கதவை அடைச்சு விட்டுட்டு கதவுக்கு பின்னாடி.